Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி Green Peas Briyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் நல்லா சூடாகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்காக நான் இப்போது 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அன்னாச்சி பூ 1, கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் கல்பாசி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. அடுத்து கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட அப்படி இல்லைனாக்கா கடையில் விற்கிற நம்ம ட்ரை பச்சை பட்டாணி கூட எடுத்துக்கலாம். அதை நைட்டே நீங்கள் ஊற வச்சுட்டு மறுநாள் தான் நீங்கள் அதை வேக வச்சு பிரியாணியில் சேர்க்க முடியும். நீங்கள் அப்படி கூட செய்யலாம். அடுத்து நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், நான் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன்.
நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கனால மிளகாத்தூள் கம்மியாகவே போடலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் ஆட் பண்ணணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வச்சுருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நான் ஏற்கனவே அதை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ரைஸ் வந்து உடஞ்சிடும். ரைஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, வீட்டிலே செஞ்ச கரம் மசாலா. இது எப்படி செய்கிறதுன்னு நான் இன்னொரு நாள் வீடியோவில் போடுறேன். இப்போ அதுலேருந்து நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்பயுமே நம்ம கரம் மசாலா லாஸ்ட்டாக போட்டாக்கா பிரியாணிக்கு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடியாச்சு, விசில் வச்சிடலாம். கேஸ் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு விசில் போடுங்க. ஆனால் விசில் வரக்கூடாது. 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பிரியாணி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய Green Peas Briyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம ஆனியன் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.